ரொம்ப கேவலமா இருக்கு, கட்டவனான்னு சொல்லுவேன். அதுக்கு இவன் சொல்லியிருக்கான், நான் ஏன் சொல்லணும், பாவி பையன் ஏன் கல்யாணத்துல சொன்னானா அப்படின்னு சொல்லியிருக்கான்.
அப்ப மொத்தத்துல அவன் வந்து அவனை மாட்டி விட்டதுனால இவருக்கு எந்த உதவியும் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவோடு இருந்திருக்காரு.
இல்ல, அதாவது முற்பகல் செய்தால் பிற்பகல் விளையும்.
அது மாதிரிதான் இப்ப அப்படி அப்படி நடந்திருக்கு அவருடைய லைஃப்ல.
ஆமா, அந்த பாவி பையன் ஏன் கல்யாணத்துல சொன்னானா நீ அழகான பொண்ணா இல்லையான்னு, அப்ப நான் மாட்டிட்டு போக மாட்டேன் தானே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா.
என்ன ரினாஸ் ரொம்ப அமைதியாவே இருக்கிறீங்க, எது என்ன நாட்டுக்கு எந்த கருத்துமே சொல்ல மாட்டீங்களா இன்னைக்கு?
நாட்டுக்கு கருத்து சொல்ல அளவுக்கு நாம இன்னும் வளரல பயாஸ்.
வளரலையா? அதாவது வருஷ ரினாஸ் இன்னும் வளரலையா நாட்டுக்கு கருத்து சொல்றதுக்கு? என்ன சலோமி,
நான் இதை பத்தி ஒண்ணுமே சொல்ல வரல. அது உண்மையா வளரல என்று சொல்றது அது வந்து கொஞ்சம் உண்மைதான் ஃபயாஸ். ஏன்னு சொன்னா அவருடைய ஹைட்டு கொஞ்சம் வந்து பாத்தீங்களா,
அது ஹைட்டை விட அவர் வெயிட்டை பார்த்தீங்களா, ரொம்பவே
அதான் அதான்
ஹைட்டும் வெயிட்டும் ரொம்பவே கம்மியா இருக்கு.
ரொம்பவே
அதனால அவர் வளரல அப்படின்னு சொன்னது ரொம்ப கரெக்ட் தான்.
அதான் அதான்.
ரொம்ப காமெடிங்க. இந்த வருஷத்துக்கு பெஸ்ட் ஜோக் அவார்டு அதுக்கு தான் கொடுக்கணும். அவர் வளரவும் இல்லை வெயிட்டும் இல்லைன்னு சொல்லி.
ஆமா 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 ஆமா.
வெயிட்டும் எல்லாம் கம்மி, எல்லாமே கரெக்டா அப்படியே அப்படியே என்ன சொல்றது, ரொம்பவே ஒரு குள்ளமான மனிதர், வளரவே இல்லை.
ஓ பத்து, அதான் பத்து பொருத்தம் அப்படியே பொருந்திக்கிட்டாலும் பாருங்க.
அதில் ரொம்ப ஃபேட், அது ரொம்ப ஒல்லியான பையன் தான், ரொம்ப ஒல்லியான பையன்.
ஆ அந்த பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்திருக்கு.
ஆமா பொருந்தீங்க.
அது நம்மளுடைய ரினாஸுக்கு மட்டும் தாங்க.
ஆமா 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 ஆமா.
அதாவது ரினாஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தோன்னே சும்மா எல்லாருமே அப்படியே மிரசல் ஆயிடுவாங்க. அவர் அந்த தாடி கட்டில் வந்துட்டு அந்த ஸ்டைலிங்கா,
ஆ ஆமா, அந்த தாடி கட் கூட ரொம்ப அழகா இருக்கு. யார் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா
அது ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தப்பா நான்.
அதாவது கஷ்டப்பட்டு வளர்த்திக்கிறாரு. இப்படி இப்படி சொல்லலாம் ரினாஸ், அதை சேவ் பண்ண காசு இல்லைன்னா இப்படி இருக்கும்னு சொல்லி இப்படி சொல்லலாம்.
ஆ, அப்படியும் சொல்ல
ரினாஸ் வந்து யார்ட ஃபேஸ் கட் அப்படின்னு சொல்லிட்டா நம்மளுடைய ஆக்டர் சசிகுமார் இருக்கார் இல்லையா, அவரோட சேஃப்ல தான் அவர் ரினாஸ் வந்துகிட்டு இருக்காரு.
வாவ் சசிகுமார், என்னங்க நீங்க ஒரு
அப்படியே தாடியெல்லாம் வச்சு ரொம்பவே கியூட்டா அப்படியா ரொம்ப அழகா அங்க பாருங்க சிரிக்கும் போது எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு.
பா, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரினாஸ்ர முகத்தில் ஒரே சிரிப்பு, சசிகுமார் மாதிரி என்ன கமெண்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. ரினாஸ், உங்களோட கருத்து எதுவுமே சொல்ல மாட்டீங்களா? நீங்க சசிகுமார் மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் நான் என்னத்தப்பா சொல்ல?
அதாவது நாமளே பேசிக்கங்க, என்ன இழுத்துறாதீங்கப்பா இடையில அப்படிங்காரு.
இல்ல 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 இல்ல, நீங்களே எல்லாருக்கும் சொல்லிட்டீங்க, நானும் சொல்லணுமா?
அதான் நாமளே எல்லாத்தையும் முடிவு பண்ணி பேசிட்டு இருக்கோம்.
அந்த
நான் என்னத்தங்க சொல்றது, நீங்களே எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கீங்க, நான் என்னத்த சொல்றது, ஏதோ
இல்ல.
அதானே,
சொல்லுங்க சொல்லிட்டு போங்க, ஏதோ
ஆ ஆமா
அதாவது
நல்லது தானே சொல்றீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா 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 ஆமா.
அதாவது நல்லா தானே சொல்றீங்க, அப்படியே சொல்லிட்டு போங்க, அவ்வளவுதான். அதானே ரினாஸ்.
அப்புறம் நீங்க வந்து கழட்டி விட்ட உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டோட பேர் என்ன ரினாஸ்?
கலட்டி, அதான் கலட்டி விட்டுட்டேனேப்பா. அதுக்கப்புறம் என்னது
அதாவது கலட்டி விட்டாலும் நம்ம மக்களுக்கு விளங்கணும் ரினாஸ். அதாவது நம்ம கும்கி யார் இந்த இந்த இயற்குள்ள கழட்டி விட்டாரு,
மக்களுக்கு மக்களுக்கு வழங்குறது இல்லை பிரச்சனை பையா. இப்போ தற்போது நம்மளோட கேர்ள் ஃப்ரெண்ட் கேட்டுக்கு இருந்தாலேண்டா அப்பா அடா
ம் ம்
அதுக்காக வேண்டி தான் ரினாஸ் உங்களோட புனைப்பேர் வச்சு அழைக்க உங்களுக்கு நாங்கள் புனைப்பேர்
தேனடா
அதான் உங்களுக்கு புனை பேர் வச்சு அழைக்கிறோம் அப்படி கும்கி அப்படின்னு.
தந்திருக்கோம், கும்கி.
நான் உங்களுக்கு சூட்டுன பேர் வந்து ரொம்பவே
கும்கி என்று சொல்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்லிட்டீங்க என் பேரு. என் பேரை சொன்னதுக்கு அப்புறம் அவன் காண்டில் எரிப்பாள் என் ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு.
அப்ப
அப்படி உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டு, அதாவது சலோமி இப்போதைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு என்ன நடக்கும் ரினாஸ்?
இப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை, அதால தான் இதை கலட்டி விட்டேன். இதுக்கு பிறகு தான் தேடணும். கடல்ல மீன் அல்ல.
தேடணும்னு சொன்னால் அப்போ கலட்டி விட்ட கேர்ள் ஃப்ரெண்டு பேரை சொல்லலாமே.
தேவையில்லப்பா, தேவையில்லை, தேவையில்லை.
வேணாம், ஏங்க அனாவசியமா பிரச்சனையில என்ன கொண்டு போய் விடுறீங்க?
ஆமா
ஏங்க என்ன போட்டு அடி வாங்க
ஆல்ரெடி
ஆமா
வைக்கிறீங்க?
கீழே தேடி வந்து என்ன அடிச்சிருவாங்க, வேணாங்க அப்படின்னு சொல்றாரு நம்ம ரீனா.
ஆமா ஆமா
சரி ரீனாஸ், ஓகே, நாங்க உங்களை பாவம்னு அப்படியே விட்டுடுறோம். இப்போ வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய ஃபயாஸ் இருக்காருல்ல, ஏதோ சொல்ல வர்றாரு அப்படின்னு நினைக்கிறேன்னா
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சலோமி உங்கள் புருஷங்கிட்ட உங்கள் நல்ல விஷயம் ஒன்று சொல்லுங்கன்னு பார்ப்போம்னு அப்படி கேட்குறீங்க. அவர் என்ன சொல்லுவார்?
அவர் வந்து சொல்லுவார் என்னன்னு,
அதாவது உங்கள் புருஷங்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, என்னை பற்றி ஒரு நல்ல விஷயம் ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. என்ன சொல்லியிருப்பார்?
எவ்வளவுதான் அடிச்சாலும் திருப்பி அடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
அதாவது நீங்கள் போட்டு கொடுக்குற குடுவையில் அவர் எவ்வளோ தான் அடித்தாலும் திருப்பி அடிக்காமல் இருக்கிறது, அதான் அவர் நல்லவர்.
ஆ ஆமா ஆமா ஆமா, அது உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். கட்டாயம் எவ்வளவுதான் பேசினாலும் எவ்வளவுதான் அடிச்சாலும் அப்படியே வாங்கிட்டு போயிடும் அந்த பையன்.
ஆ கட்டாயம் கட்டாயம். தினாஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சலோமி இடையில அஸ்கி வாய்ஸ்லாம் பேசுவாங்க.
ரொம்பவே நல்ல பையன்.
ஆமா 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 பயஸ், ஆமா
நம்ம நீங்கள் நல்லா வாய்ஸ் பண்ணியிருப்பீங்க, நல்லா சத்தமாக பேசிட்டு இருப்பாங்க. இடையில அப்படியே அஸ்கி வாய்ஸில் பேசி அப்படியே ரசிகர்கள் அப்படியே குத்துக்களை படுத்துவாங்க.
ஆமா. அதான் அதான் அதான்.
நான் அப்படின்னு சொல்ல வரையில எனக்கு கொஞ்சம் உடல் நலம் சரியில்லாத காரணத்தினாலதான் நான் ஃபயாஸ் நாங்கள் அப்படியெல்லாம் பேச வேண்டியிருக்கு.
அப்படி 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 சொல்ல முடியாது பயஸ்.
அதாவது நம்ம அதாவது ரினாஸ், ஆ இதை சொல்லுங்க சொல்லுங்க.
அடா தேனடா,
தேனடா. அதாவது ரினாஸ், நம்ம சின்ன குயில் சித்ராவோட குரல்
அதான் அதான் தேனடா.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க ஏதோ பேசுங்க பேசுங்க பேசிட்டு போங்க, ஏதோ பேசிட்டு போங்க, ரெண்டு மணி வரைக்கும் தானேங்க, பேசுங்க பேசுங்க.
ஏதோ கலாய்க்கிறீங்கடா, கலாய்ங்க. அப்புறம் சலோமி
அப்படியே நாங்கள் பார்த்து முடிச்சோன்னா ஃபயாஸ் வந்து நம்ம இப்போ நிகழ்ச்சியில வந்து ஒரு இனிமையான பாடல்
பாடல், அது இனிமையான பாடல் ஒன்று கேட்டு வரலாம் ரினாஸ்.
ஆமா, நிச்சயமா
பாடலை
நிச்சயமாக ரினாஸ்
நிச்சயமாக.
தொடர்ந்து அப்படியே நாங்கள் நிகழ்ச்சிகளை வந்து ரினாஸ் அப்படியே ரினாஸ் அப்படியே தாக்குறோம் தூக்குறோம்.
இது ரசிகர்களும் காத்து கொண்டிருப்பாங்க. ரசிகர்கள் தூக்குறான் நிச்சயம்.
தூக்குறோம் தூக்குறோம் தூக்குறோம், அப்படியே கலகலா தூக்குறோம் ரினாஸ்.
ஆமா ஆமா, அதானே செய்றீங்க. இப்பவும் அதானப்பா செய்றீங்க.
ஏலோ ஏலேலோ ஏலேலோ ஏலாலங்கடியோ ஏ ஏலோ ஏலேலோ ஏலேலோ ஏலாலங்கடியோ லை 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 ஏலாலங்கடியோ.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
தாலியெல்லாம் கட்டிக்கிட்டு பத்துக்கலாமா, இல்ல புள்ள குட்டி பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா?
சாம்பிராணி வாசல்ல வளர்ந்து சிரிக்கினி, அடிசகுன்னு பார்த்து சடங்கு பார்த்து சிரிச்சு கிரிக்கினி.
சாமிக்கெல்லாம் சகுனம் ஏதும் தேவையில்லையே, நீ சாகு போக்கு சொல்வதெல்லாம் நியாயம் இல்லையே.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான்
தாலியத்தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா? இல்ல புள்ள குட்டி பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா?
ருசியா பேசுற, ருசியா பாக்குற, ருசியா சமையல் செய்விய நீ.
பசும்பாலையில துவரம் பருப்ப கடைஞ்சு தாளிச்சு கொடுக்கட்டுமா?
பத்திய சோறா நான் உன்னை கேட்டேன், காரம் சாரமா உனக்கு சமைக்க தெரியுமா? அம்மா
மிளகு ரசமா மிளகா தொக்கா நல்லா செய்வேன், நீ சாப்பிட்டு பாரு.
வறுக்க தெரியுமா, கோழி பொறுக்க தெரியுமா, ஆட்டுக்கால் நசுக்கி போட்டு சூப்பு வைக்க தெரியுமா?
ஏன் இடுப்பு ஓரமா இருக்குதையா காரமா, கண்டு நீயும் குடிச்சுட்டா எடுத்துக்கையா தாராளமா.
கல்யாணம் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
தாலியத்தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா? இல்ல புள்ள குட்டி பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா? ஊரு ஓரமாயினா போல நீ மீசைய காட்டி மிரட்டுறியே.
ஓ கொஞ்சம் பொறிச்சிடும் கோழி போலமே வேலிய தாண்ட அஞ்சுறியே.
தேதிய வச்சுதா பாக்கையும் மாத்தனா, தேதிய வச்சுதா பாக்கையும் மாத்தனா, எல்லைய தாண்டுவேன் உன் இஷ்டம் போலதான்.
பங்குனி வரட்டும் பரிசோல் தாரேன், அதுக்கு முன்னால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணடி.
மஞ்ச பூசி குளிச்சுட்டா மனசுக்குள்ள வேர்க்குது, உன்னை நானும் பார்த்துட்டா உடம்பு முழுக்க கூசுது.
வெந்தயத்தை அரைச்சுதான் தேய்ச்சு விட வரட்டுமா, விடிய விடிய உனக்கு நான் தலையணையா இருக்கட்டுமா? ஹலோ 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 ஓ ஓ கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
தாலியத்தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா? இல்ல புள்ள குட்டி பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா?
சாம்பிராணி வாசத்துல வளர்ந்து சிரிக்கி நீ, சகுனம் பார்த்து சடங்கு பார்த்து சிரிச்சு கிறுக்கி நீ.
சாமிக்கெல்லாம் சகுனம் ஏதும் தேவையில்லையே, நீ சாக்கு போக்கு சொல்வதெல்லாம் நியாயம் இல்லையே.
லயா லயோ லயா லயோ லயா லயோ லே லயா லயோ லயா லயோ லயா லயோ.
ஒரு தாலியை தான் கட்டி கட்டி பெற்றுக்கலாமா, பல புள்ள குட்டி பெற்று கட்டி கட்டிக்கலாமா? ஏலோ ஏலேலோ ஏலேலோ ஏலாலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ ஏலாலோ.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கிறோம். இது உங்கள் Tamarai F M வாடா போச்சி நிகழ்ச்சியினூடாக. ஃபயாஸ், இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஒரு அருமையான அட்டகாசமான அப்படியே குத்து பாடலோட பார்த்துட்டு வந்துட்டோம்.
சும்மா குத்து குத்துன்னு குத்துற பாட்டு.
ஆமா, ஏதோ ரினாஸ் வந்து எழும்பி என்னமோலாம் பண்ணினாரு,
ஆமா ஆமா
தினாஷ், இப்போ உங்க எல்லாருக்கும்
என்னமோலாம் ஒரு ஸ்டெப்பு மூமெண்ட் ஏதோ ஒன்று போட்டாரு, என்னன்னே
ஆமா, என் கூட
அது அப்படியே
ஒன்று விளங்கல.
சலோமி பா பாட்டு போகும்போது சலோமி கூட குத்து டான்ஸ் ஆடலாங்கப்பா.
பில்டிங்லாம் அப்படியே ஆடினுச்சு பாத்தீங்களா? சரி ரினாஸ், உங்களுக்கு தெரியுமா நம்ம பாரதி எத்தனை வயசுல கல்யாணம் கட்டினாரு தெரியுமா?
பாரதி கல்யாணம் கட்டினாரா?
பாரதி கல்யாணம் பண்ணினாரா அப்படின்னு ஒரு கேள்வி ரினாஸ் கேட்டிருக்காரு. ஃபயாஸ் நீங்க சொல்லுங்க.
பண்ணாரா இல்லையா?
அது எங்களுக்கு தெரியாதேம்மா, அதெல்லாம் எங்களுக்கு
அதைத்தானப்பா நானும் கேட்கிறேன், பண்ணாரா?
அதாவது பாத்தீங்கன்னா பாருங்க, பாரதி ஏழு வயசுல கல்யாணம் கட்டிருக்காராம்.
தெரியாதேம்மா.
ஏழு வயசுல.
ஓ, ஏழு வயசுல கல்யாணம் கட்டிருக்காரு.
அப்படி ஒரு ஃபீலாக விடுறாரு நம்மளுடைய ஃபயாஸ்.
அப்படியே இல்ல இல்ல சலோமி, அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம காந்தி எத்தனை வயசுல கல்யாணம் கட்டினாரு?
நமக்கு உண்மை என்னன்னு எதுவுமே தெரியாது, அதுவும் தெரியாது ஃபயாஸ்.
பதிமூணு வயசுல காந்தி கல்யாணம் கட்டிருக்காரு.
ரீனாஸ், இது உண்மையா இருக்குமா? ஃபயாஸ் வந்து எதுக்கு அப்படி எல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பாக்க.
ஆமா ஆமா பையன், நீங்க ஏன் பையன் இப்படி போய் சொல்றீங்க?
சரி, அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேரு, சரி நான் ஏன் தான் சொல்றேன்னு சொல்லி லாஸ்டா சொல்றேன். நம்ம நேரு தாத்தா வந்துட்டு பதினாலு வயசுல கல்யாணம் கட்டிருக்காரு.
சரி,
ரினாஸ், இல்லைங்களா, வாழ்க்கையில சாதிச்சவங்க எல்லாருமே சின்ன வயசுல தான் கல்யாணம் கட்டிருக்காங்க.
ஆமா, நானும் அப்படித்தான் பண்ண போறேன்.
அப்ப அதனால வந்து இப்ப என்னன்னு சொல்லுமா, ஃபயாஸ் வந்து இப்ப திருமணம் பண்ண போறாரு அப்படி என்று ஏதோ சாதிக்க போறாரு, அதுக்காக வேண்டி நான் திருமணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல வாரா?
அதாவது சலமே, இப்ப தெரியுதா நாமெல்லாம் ஏன் சாதிக்கலன்னு சொல்லி பேர் வாங்கலன்னு?
நான் ஒன்றும் திருமணம் பண்ணல
அப்படின்னா திருமணம் பண்ணல அப்படின்னு நீங்க ஃபயாஸ் சொல்ல வந்திருக்காரு.
அப்படித்தான் நானும் நினைக்கிறேன்.
பாருங்க,
நான் நானும் அதைத்தான் சொல்லுவேன்.
ரீனாஸ் பாத்தீங்களா,
நானும் திருமணம் பண்ணி இந்த எவ்வளவோ சாதிச்சிருப்பேன்.
நீங்க என்னென்ன சாதிச்சிருப்பீங்கன்னு கட்டாயம் எனக்கு தெரியும்.
அதாவது இப்ப கரெக்டா எங்க எல்லாருக்குமே தெரியும் நீங்க எப்படிலாம் சாதிப்பீங்கன்னு.
நீங்க ஆமா, நீங்க வந்து என்ன விஷயங்கள்ல பண்ணுவீங்க அப்படின்றது எங்கள் எல்லாம் நே நேயர்களுக்கும் தெரியும். நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க, ரொம்பவே வம்பான பசங்க நீங்க எல்லாம்.
நீங்க ஆ மச்சான், நாமெல்லாம் அதாவது ரினாஸ், நாங்கெல்லாம் வம்பான பசங்க, கேர்ள் பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப நல்ல பொண்ணுங்க,
ஆ, நாங்கெல்லாம் அம்மா ஆமா, டீசெண்டான.
ஆ,
கியூட் கேர்ள்,
ஓ
பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க தாம்மா, நாங்கெல்லாம் நல்லவங்க தாம்மா, நீங்க தான் ரொம்ப கெட்டவங்க.
நல்ல நல்ல பக்கிங்க மச்சான், நல்ல பக்கிங்க ரினாஸ், அப்படிதான்.
ஓ ஓ நல்லா நல்லா சமாளிக்கிங்க.
நான் அப்படி சொல்லல, அப்படி சொல்லல,
அதாவது பெண்களின் கைவந்த கலையே கலட்டி விடுவதுதான்.
கலட்டி விடுவதுதான்.
இல்ல இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. நேரில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ சொல்லியிருக்காரு ரினாஸ் வந்து சொன்னது வந்து அவர் தான் தன்னுடைய காதலியை வந்து கலட்டி விட்டுட்டு வந்துட்டு அப்படின்னு சொன்னாரு.
அதாவது
இப்ப வந்து சொல்லக்கூடாது ரினோஸ். ரினாஸ் நீங்க இது சொல்றதுக்கு எந்த தகுதியுமே இல்லை உங்களுக்கு ரினாஸ், சரியா?
ரினாஸ், இப்படிதான் ரினாஸ், நேற்று நான் சாப்பிட்டு அப்படியே ஃபேஸ்புக் பக்கம் அப்படியே போனேன்.
ஆமா ஆமா ஆமா,
போயிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று, என்னடா அங்கன்னு பார்த்தா பொண்ணுங்களுக்கு திட்டி ஒரு பையன் போட்டிருந்தான், கலட்டி விடும் கலையில் கைதேர்ந்த நிபுணர்கள் பெண்கள்னு சொல்லி. எப்படி வசனம் வச்சான், பெண்கள் அப்படியே ரசிச்சு ருசிச்சு அப்படியே அந்த டைமிங்கை அடிச்சு விட்டுருக்கா.
வசனம் அள்ளி அள்ளி ஊத்துறா. ஆ ஆமா ஆமா.
ஆனா சலோமி எப்படி நமக்கு ஒரு பொய்யன்னு எப்படியாவது சமாளிக்கலாம்னு சொல்லி அப்படியே வருவாங்க.
ஓ
ரினாஸ், நம்ம அதை சமாளிக்காம அப்படியே விட்டு கொடுக்காம பேசி அப்படியே அவங்களை பிடிச்சிடலாம்.
இல்ல, அது அவங்களுக்கே தெரியும் அது உண்மைங்கிறது. அவங்க சமாளிக்க மாட்டாங்கப்பா.
கைதேர்ந்த நிபுணர்கள்.
ஆ
இதுக்கு இதுக்கு ஒண்ணுமே என்னால பதிலடி கொடுக்க முடியல.
ஆ நான் தானே சொன்னேன், நான் தானே நான்
ஏன்னா உண்மைக்கெல்லாம் பதிலடி கொடுக்க முடியாதுங்க.
ஏன்னா நான் அப்படி இல்லைங்க, நான் அப்படி இல்லைங்க, நான் அப்படி இல்லைங்க, நான்
தானேப்பா சொன்னேன்.
ஆனா
சொல்ல
நாங்க
நம்ம
வரேங்க.
நாங்க உங்களை சொல்லவே இல்லையே.
நம்ம கியூட் பொண்ணு ஆர்ஜே ஷாலினி ரொம்ப நல்ல பொண்ணுங்க, எல்லாரும் நம்புங்க அப்படிதான் சொல்றாங்க.
நம்புங்க.
சலோமி
சரி ஃபர்ஸ்ட் நீங்க அப்படி ஏதோ சொல்லிட்டீங்க, பிரச்சனை இல்லை, நீங்க ஏதோ சொல்லிட்டு போறீங்க, போங்க போங்க, பிரச்சனையே இல்லை எனக்கு. நான் அதை பற்றிலாம் கவலைப்பட போகிறதே இல்லை நேர்களே. நேர்களுக்காக நான் வந்து நான் பண்ண நிகழ்ச்சியில் வந்து அருமையான காமெடியெல்லாம் இப்போ நாங்கள் வழங்குறதுக்காக ரெடியாக இருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக நம்மளோட நிகழ்ச்சியில் ஒரு பாட்டு, அப்படியே பாடலை தொடர்ந்து
பாட்டு
அழகான
மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணையலாம்.
பாத்தீங்களா, அந்த அஸ்கி வாய்ஸ் அப்படியே அவனுக்கு வெளியே வந்துட்டு பாத்தீங்களா ரினாஸ், அஸ்கி வாய்ஸ்
ஆமா, அதைத்தானே பயாஸ் நான் சொன்னேன். அடா தேனடா.
தேனடா.
வச்சிட்டாண்டா கால சிட்டி பறக்க போது மேல ஆட்டாத நீ வாழ உனக்கு ஊத்திடுவான் பால. சும்மா பெரிய நாட்டுல கருணை எவனு காட்டுல, சரியா சொன்னா காட்டுடா, சரி இல்ல கட்டி காட்டுடா.
வராது மெட்ராசிட்டி பூரா அட்ராசிட்டி தானா காலவார பார்த்தா நான் கொண்டு விடுவேன் கூட்டா. மெட்ராசிட்டி பூரா அட்ராசிட்டி தானா காலவார பார்த்தா நான் கொண்டு விடுவேன் கூட்டா.